அன்பர்களே, இன்று புனே ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் மகாராஷ்டிர மாநிலம் புனே நகரில் சிவாஜி நகர் ரயில்வே நிலையம் அருகில் பிரதான சாலையிலிருந்து சற்று தள்ளி கஸ் தெருவில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அகோபில மடத்தால் இந்த ஆலயம் உருவாக்கப்பெற்று நாற்பத்தி ஐந்தாவது ஜீயர் சுவாமிகளால் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பெற்று பக்தர்கள் வழிபாட்டிற்கு அர்ப்பணிக்க பெற்றது. இந்த கோவிலை அகோபில பாலாஜி மந்திர் என புனே மக்கள் அழைக்கின்றார்கள். இந்த கோவில் அமைப்பு திருமலை கோவிலை அப்படியே பிரதிபலிக்கிறது. முகப்பில் ஐந்து நிலை ராஜகோபுரம் ஐந்து கலசங்களோடு எதிர்கொள்கிறது. உள்ளே சென்றால் நேர் எதிரே பலிப்பீடம், கருடஸ்தம்பம், கருடாழ்வார் சன்னதிகள் உள்ளன. விசாலமான முன்மண்டபம், மேற்புறத்தில் தசாவதார சிற்பங்கள் அணி செய்கின்றன. நடுவே ஸ்ரீ வெங்கடாஜலபதியும் வலப்பாகம் பத்மாவதி தாயாரும் இடப்பக்கம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரும் சேவை சாதிக்கிறார்கள். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரே வெங்கடேஸ்வருக்கும் பத்மாவதி தாயாருக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தமையினால் இக்கோவிலில் திருக்கல்யாண கோலம் எனப்படுகிறது. எனவே இங்கு வழிபட்டால் திருமணப்பேறு கிட்டிடுமா. திருமால் கிருதயுகத்தில் லக்ஷ்மி நரசிம்மராகவும், திரேதா யுகத்தில் ஸ்ரீ ராமராகவும், துவாபர யுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணராகவும், கலியுகத்தில் கேட்டதை தடையின்றி வழங்கும் கோவிந்தனாகவும் திருமலையில் சேவை சாதிக்கும் ஏழுமலையான் வெங்கடாஜலபதி இப்பாலாஜி மந்திரில் சேவை சாதிப்பதால் திருப்பதியில் செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளை இங்கேயே செய்து கொள்ளலாம். மூலவர் பாலாஜிக்கு வெள்ளிக்கிழமை விசேஷ திருமஞ்சனம் நடைபெறும். அருகே உற்சவர் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சி தருகிறார். தினமும் காலையில் சஹஸ்நாம அர்ச்சனை நடைபெறுகிறது. ஸ்ரீ பத்மாவதி தாயார் நான்கு கரங்களோடு அபயவரத முத்திரை காட்டியபடி சர்வ அலங்காரத்தோடு காட்சி தருகிறார். அமர்ந்த திருக்கோலம். இவருக்கு தினமும் காலையில் லக்ஷ்மி சஹஸ்ரநாமம் நடைபெறுகிறது. உத்திர நாளில் தாயாருக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. உத்திர நாளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் தாயாரை தரிசனம் செய்வது மிக சிறப்பாகும். அடுத்து அகோபலத்தில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் இங்கும் காட்சி தருகிறார். இவரை வணங்கினால் நோய் நொடிகள் அகலும். அகோபிலத்தில் ஸ்வர்ண மண்டபத்தில் உள்ளது போன்றே நர்தன கிருஷ்ணர் சன்னதி உள்ளது. கிருஷ்ணர் ஒரு கையில் வெண்ணெய் வைத்துக்கொண்டு நடனமாடுவது கொள்ளை அழகு. ஜன்மாஷ்டமி அன்று ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஊஞ்சல் விழா நடைபெறும். ஆலய பிரகாரத்தின் ஒரு பகுதியில் ராமாயண சுதை சிற்பங்கள் உள்ளன. ஸ்ரீராமர், ஹனுமன், தும்பிக்கை ஆழ்வார், ஆழ்வார்கள், ஆச்சாரியார்கள் சன்னதிகளும் உள்ளன. அழகான வசந்த மண்டபமும் உள்ளது. வைணவ ஆலய திருவிழாக்கள், ஆழ்வார் திருநட்சத்திரங்கள் இங்கே சிறப்பாக நடைபெறுகின்றன. அக்டோபர் நவம்பரில் ஆண்டு பெருவிழா நடைபெறுகிறது. இதில் ஏழாம் நாள் தங்கரதமும் பத்தாம் நாள் புஷ்ப யாகமும் நடைபெறும். அன்னக்கூடை விழாவும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. செடியாய வல்வினைகளை தீர்த்து நம் வாழ்வை வசந்தமாக்கும் புனே ஸ்ரீ பாலாஜி மந்திர் எனப்படும் ஸ்ரீ வெங்கடாஜலபதியை போற்றி வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ வெங்கடேசாயா.